என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கிறோன்னா, Activa 4G இந்த பைக்கோட ஏர் ஃபில்டர் பாக்ஸை கழட்டிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
ஓகேவா? ஏர் ஃபில்டர் எதுக்குன்னா, ஆஹா அடப்பாவம்மா, இங்கே பார், இந்த மாதிரி ஏர் ஃபில்டர் இருந்தால் வண்டி கண்டிப்பாக கிலோமீட்டர்லாம் கிடைக்காது.
ம் ம் ம்
வண்டி அடைச்சி அடைச்சி தான் ஓடும்.
ஓகே.
இப்போது புதுசான ஏர் ஃபில்டர் வாங்கி மாற்றணும்.
ம்
இந்த ஏர் ஃபில்டரு இங்கே பார்த்தியா ஃபுல்லாக அப்படி பிளாக் ஆகிருக்கு.
ம் ம்
இது க்ளீன் பண்ணி போட்டேனாலும் கரெக்டாக வராது. ஆக்சுவலாக இது க்ளீன் பண்ணி போடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே அதை ரீப்ளேஸ் பண்ணணும்.
ம் ம்
ஓகேவா? நம்ம இப்போ ரீப்ளேஸ் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஓகே.
சீக்கிரம் பண்ணுங்க, பார்க்கணும்ல. ம்
இப்போ புது ஏர் ஃபில்ட்ரு
ம்
வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்
இது ஓஇ தான், 226 ரூபா.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ நம்ம மாட்டிடலாங்களா?
ம் மாட்டிடலாம் மாட்டிடலாம்.
மாட்டிடலாம் மாட்டிடலாம். ஆட்டுறப்ப இந்த கப்பு இப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மாட்ட வேண்டியதுதான்.
ம் உள்ளே விட முடியுமா?
இல்லைன்னா விடலாம்.
ம் ம் போயிடுச்சு போயிடுச்சு.
எப்படி அழகாக போச்சா? அவ்வளோதான்.
இங்கே என்ன எழுதியிருக்காங்க?
அது வந்து do not clean air filter, replace it according to maintenance schedule. அதாவது மெயின்டெனன்ஸ் ஷெடியூலில் ஏர் ஃபில்டரை மாற்றிக்குங்க, க்ளீன் பண்ணி போடாதீங்கங்கிறாங்க.
ஆ ம் ஓ, அதனால தான் நீங்கள் க்ளீன் பண்ணாமல் மாற்றி போட்டிருக்கீங்க.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்லேயே இந்த ஏர் ஃபில்டரை ரீப்ளேஸ் பண்ணி மாற்றிக்கலாம்.
ம் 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 வச்சுக்கலாம்.
ஓகே.
ம்
இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு? ஏர் ஃபில்டரை
ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணக்கூடாது, மாற்றி போடணும்.
அது எவ்வளோ டைமில் மாற்றணுமோ அந்த டைமில் கரெக்டாக மாற்றிக்கணும். இந்த அளவு வந்து ஒஸ்ட் ஆகிற அளவு விடக்கூடாது.
ம் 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 Thank you.
Okay, bye, thank you.